வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் Sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்த் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் Sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். ஒருவருக்கு எதிர்பாராத நோய் தாக்கிய போது ஸ்ரீ அன்னையின் பாதுகாப்பு எப்படி கிடைத்தது என்பதை சில கடிதங்கள் விவரிக்கின்றன. நிறைய அன்பர்கள் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ரொம்ப முடியாமல் போகுது, ரொம்ப சீரியஸான கட்டத்தில் இருந்து Sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் எப்படி அவங்க வந்து தம் உடலை பூ பரிபூர்ணமாக குணமாகி வந்தார்கள் என்பதை பற்றி அதில் ஒரு கடிதம் கடிதத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். நான் ஸ்ரீ அன்னையை இடைவிடாது வணங்கி வருபவள். நான்கு மாதங்களுக்கு முன் நான் தங்களுக்கு ஒரு என் மகன் நோயை பற்றி ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். என் இரண்டாவது மகனுக்கும் உடம்பு நோய் ப வாய்ப்பட்டு துன்புற்று பள்ளிக்கு கூட, அதாவது ஸ்கூலுக்கு கூட போக முடியாத சூழ்நிலையில் ரொம்பவே கஷ்டப்படுறான். தங்கள் அறிவுரையின் அதற்கு வந்து எழுதிய கடிதத்தில் நீங்கள் அனுப்பிய பதிலின்படி தங்களுடைய அறிவுரைப்படி ஸ்ரீ அன்னை மீது நம்பிக்கை வைத்து அவனையே பிரார்த்தனை செய்து செய்ய சொன்னேன். அவனும் அவ்வாறு பிரார்த்தனை செய்து வந்தான். ஸ்ரீ அன்னையின் அருளால் பூர்ண குணம் ஏற்பட்டுள்ளது. பள்ளி சென்று வருகிறான். என் மகிழ்வுக்கு அளவே இல்லை. என் மகிழ்ச்சியை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்ட்டு சொல்லி எழுதியிருக்காங்க. இன்னொரு கடிதம் இது, இன்னொரு அன்பருடைய கடிதம். மகள் புகுந்த வீட்டில் இருக்கிறார். மாமனார் மாமியார் அவர்கள் பெயருக்கு ஏற்ற இயல்பின்படி உள்ளனர். ஒரு சமயம் அப்பெண்ணின் குழந்தைக்கு ரொம்பவே ஜுரம் வந்தது. மருத்துவ உதவி இல்லை. எங்கிருந்தோ அக்குழந்தையின் பாட்டி செய்த பிரார்த்தனையை ஏற்று அக்குழந்தையை ஸ்ரீ அன்னை காப்பாற்றினார். பிறருக்காக நாம் செய்யும் பிரார்த்தனைங்க வந்து அவங்க வந்து அவங்களுடைய பிரார்த்தனை தீர வழிவகுக்கும் என்று நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால தான் கூட்டு பிரார்த்தனையாக செய்தோம்னா அதற்கு பலம் அதிகம், பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறும். அப்படி தான் வந்து ஒருவர் சொன்ன பிரார்த்தனையை வந்து ப பேத்திக்கு உடம்பு சரியில்லை, பேரன் பேத்திக்குன்னா எங்கேயோ வேறு ஊரில் இருக்கிற அவங்க பாட்டி வந்து ஸ்ரீ அன்னைக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க. செஞ்சு அவங்களோட பேத்தியும் பேரனும் இருவரும் உடம்பு நலம் சரியாகி வந்தாங்க. அதை தான் இந்த கடிதத்தில் நன்றி கடிதம் எழுதி அவங்க நன்றியை தெரிவித்தாங்க.
தான் நான் என் பேத்திக்கு போலியோ சரியானதே ஸ்ரீ அன்னையின் அருளால் தான் என்பதை எழுதியிருந்தேன். போன வாரம் என் மற்றொரு பேத்திக்கு உடல்நலமின்றி ஜுரம் அதிகமாக இருப்பதனால் தகவல் வந்தது. என் மகளுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. மருந்து எதுவும் கொடுக்கக்கூடாது என்று அவள் மாமியார் மாமனார் உத்தரவு. என்ன செய்வான்? நான் அவளுக்கு தந்திருந்த ஸ்ரீ அன்னையின் தரிசனம் என்ற புத்தகத்தை குழந்தையின் தலைமாட்டில் வைத்துவிட்டு கண்ணீர் மல்க ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்து இருக்கிறாள். அதே நேரம் இங்கு தான் ஏதோ ஒரு ஊந்துதல். ஸ்ரீ அன்னையின் படம் முன்பு எதற்கென்றே புரியாமல் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்து வேண்டியிருக்கிறேன். அற்புதம் நிகழ்ந்தது. குழந்தைக்கு படிப்படியாக ஜுரம் குறைந்து விட்டது. இதனை எனது மகள் சென்னையிலிருந்து தெரிவித்தாள். தங்களிடம் சொல்ல வேண்டும் போல் தோன்றியது என்று நான் இந்த கடிதத்தை வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நன்றி தெரிவித்து எழுதுகிறேன் என்று அந்த அன்பர் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு அன்பரும் தம் பிரார்த்தனை மற்றவர்களுக்காக நம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நம் பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வந்து உடம்பு முடியல, மாத்திரை மருந்து சுத்தமாக சாப்பிடாம இருந்து நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்கிறது ஒரு வழி. மருந்து மாத்திரை நீங்கள் சாப்பிடலாம், தவறு இல்லை. சாப்பிட்டு நம்பிக்கையோடு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை சா நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக உங்கள் உட உடம்பு வந்து பூரணமாக குணமடையும். இதுதான் இந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. நோயை பற்றி எப்போவுமே நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நோய் வந்து விட்டதே என்று கவலை கொள்ளவும் தேவையில்லை. வந்த நோயை விரட்டுவதற்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் நோய் வந்து விலகும். நோய் இல்லாத வாழ்க்கை தான் இனிமையாக இருக்கும். நோய் வந்ததுன்னா அந்த வீ குடும்பமே ஆட்டம் கண்டுவிடும். அதனால் நம் உடம்பையும் நம் பாதுகாக்க வேண்டும். நம் உடம்பில் நோய் த வந்து தங்காமல் இருக்க அதற்குரிய உடற்பயிற்சியும் செய்ய வேண்டும் என்பது தான் இந்த பதிவு. அது மதரே சொல்லியிருக்காங்க, உடல் பயிற்சி செய்து நம் உடம்பை காத்து கொள்ள வேண்டும், யோகா இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னையே சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இப்படி நோயினால் குணமானவர்கள் நிறைய பேர் அவங்க கடிதத்தில் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. அன்பரில் அன்பர்கள் நிறைய பேர். அதில் வந்து நான் ஒரு இரண்டு மூன்று கடிதத்தை தான் உங்களுக்கு படித்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.